புஷ்பவதியானால் அல்லி மலர் பூத்ததை போல் அருங்கிளியால் பூத்திருக்க,
ஆனால் இருக்க
வான்கரும்பு பூத்ததை போல் வனக்கிளியால் பூத்திருக்க, அம்மா ஏற்கனவே அழகா இருப்பா.
அமைய அம்மா இருப்ப.
அவள் வயதுக்கு வந்த நாளையில இருந்து பச்சை மஞ்சளை முறிச்சா எப்படி இருக்கும்?
சரி. ஆமா, மஞ்ச மஞ்சேர்னு இருக்கும்.
மஞ்சள் தேரா இருக்கும், அது ஒரு நிறம், தங்க நிறமா தெரியும்.
அதானே கேட்டேன். ஆமா.
அப்ப காளியர்கள் 8 பேர்களுமே அப்படி ஒரு அழகாக இருக்க, அப்ப இவ 8 பேரும் பார்த்தா என் தாயாகப்பட்ட சிவராமன் அங்க, அடியே தங்கைமார்களே, இதனால் இதுவரைக்கும் நம்ம சின்னஞ்சிறு பிள்ளைகளா இருந்தோம், இனிமே நம்ம வளர்ந்து வாலிபமாகி வந்து விட்டோம்.
சரி. ஆஹா. தங்கை பார்த்து என்ன? ஆமா. சரிதான்.
அதனால இனி இந்த 8 பேர்களுமே இந்த சந்தனமா முனிவரிடத்திலே வனத்துக்குள்ள நம்மளால இருக்க முடியாது.
என்ன? முடியாது.
அம்மா அப்பா யாரென்று அறிய வேணும் தெரிய வேணும் அல்லவா என்று சந்தன மகா முனிவரை வழிமறித்து
என்னய்யா? ஆமா. ஆமையா.
ஒரு நாளை பார்க்க 8 பேரும் வட்டமாக நின்று கொண்டு கையை பிடித்து கொண்டு சந்தன மகாமுனிவரை வழிமறித்தார்.
என்ன? சரி. ஆஹா.
ஐயா மாமுனிவரே, இதுவரைக்கும் எங்களுக்கு உங்கள் அருளால எந்த குறையும் இல்லை.
என்ன என்ன? இப்போ நம்ம உங்களுக்கு குறையா வைக்க போறேன்.
பெற்றெடுத்த பிள்ளையாகவே எங்க 8 பேர்களையுமே நீங்க வளர்த்து வந்தீங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நாங்க 16 வயது பக்குவதி பெண்ணாக இருக்கிறோமே, எங்க அம்மா அப்பா யாரென்று எங்களுக்கு இப்பவே தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன? சரி. ஆமா, தெரிய வேணும் ஐயா.
தாயும் தகப்பனும் இருந்தா தானே இந்த கன்னி பெண்ணா இருக்கும் எங்களுக்கு அருமை உண்டு, பெருமை உண்டு, ஆனந்தம் உண்டு.
ஆமா. ஆமா உண்டு.
அதனால நீங்க உண்மையை சொல்லுங்க. என்ன பார்த்தார் முனிவர்.
ஆமா சொல்லுங்க ஐயா. என்ன சொல்லுகிறார்?
கண்ணபுரா உண்மையை சொன்னா நம்ம தலையை வெடிச்சிரும் இருக்காரு, அதை மீறி சொல்லுவாரா?
அதானே சொல்ல மாட்டார்ல.
ஏ காளியர்களே, தாயே சிவராமனங்க, உன் அம்மா அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது, தாய் தகப்பன் என்று இந்த தாத்தாவுக்கு தெரியாது.
என்ன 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 தெரியாது.
வளர்க்க சொன்னது உங்க அண்ணன் கோபாலக்கண்ணே.
கண்ண பெருமான்.
வளர்க்க சொன்னாரே தவிர வாழ்க்கை வளர்ப்பத்தை என்னிடத்தில் சொல்லவில்லை அம்மா.
ஆமாம்மா.
அதனால நீ யாரென்று எனக்கு தெரியாதென்று சொல்ல, அப்படியானா நாங்க எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும்?
சொன்ன போது சொல்லுங்கள் ஐயா.
நீங்க 8 பேர்களும் உங்களை படைத்த இறைவனை நினைத்து அக்கினி யாகத்தை வளர்க்க ஆரம்பிங்க.
நினைத்து ஆமா.
ஆண்டவே அக்கினி வெக்கை தாங்க முடியாம அவரே வந்து உங்களுக்கு விடையை சொல்லுவார்.
சொல்லுவாரு.
அப்படின்னா உடனே காளியர்கள் 8 பேர்களும் அவ ஆட்டமென்று சம்மதித்து, ஆட்டமென்று சம்மதித்து அட்டகாளி 8 பேர் எங்க எங்க வாராள சந்தனமாஞ்சோலையிலே நாளான நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையும் குளித்து வெள்ள நீராடி கோல வண்ண பட்டுடுத்தி காளியர்கள் 8 பேர் சாந்தால் தரைமழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு, பாலால் தரைமழுகி பன்னீரால் கோலம் போட்டு, மாவு கொண்டு தரைமழுகி மஞ்சளால் கோலம் போட்டு, கோலம் போட்ட இடத்திலே குருத்து வாழை இலை விரித்து ஒரு விநாயகனை பிடித்து வை.
என்னய்யா என்ன செய்கிறாள்? மதித்து சம்மதித்து பேரோ இலே இலே மயில ஆடியே உறுதியே பேரும் ஆமா கோலம் போட்டு ஆமா ஆமையா வைத்து
நரநாளி நரமர தெச்சனையும் தங்கவன் தீபங்களை ஏற்றி வை.
அரக்கா பலோ கைது
ஆழ குழிய வெட்டி, ஆழ குழிய வெட்டி அரையளவு மணல் குவித்தான்.
வெட்டிய வெட்டிய கோவித்து
அதுல அரையளவு
அந்த ஆழ நல்ல குழியதில அரையளவு மணல் குவித்து ஆலங்குச்சி அரசங்குச்சி, அரசங்குச்சி புரசங்குச்சி, புங்கங்குச்சி புளியங்குச்சி, வேப்பங்குச்சி வன்னி குச்சி வகை வகையா எடுப்பான்.
குச்சி என் குச்சி நீ குச்சி ஆள
21 வகை எடுத்து, வகை எடுத்து அவன் யாகத்தில போடுவாளா, யாகத்தில
வகை எடுத்து வாழா போடுவாளா போடுவாளா தோரிய வகை எழுதி
யாகத்தில போடுவானா போடுவானா
யாகத்தில
அவ நாங்க என்ன கோங்கு என்ன,
ஆமா
அவ நல்லெண்ணைய ஊத்துவாளா. அம்மா குடங்குடமனையை ஊத்தி நெய்யை ஊத்தி அவ கொடியையாக வளர்த்துவாரா, கொடியையாக
நெய்யை ஊத்தி வார வளர்த்து வார வளர்த்து வார ஆகலைய ஊத்தி
கொடிய யாகம் வளர்த்து வாரா வளர்த்து வாரா கொடிய யாகம் வளர்த்து வாரா.
நான்கு எண்ணெய் கோங்கு எண்ணெய் நல்லெண்ணெய்களை ஊத்தி
அமையா
காளியர்கள் 8 பேர்களும் கொடிய யாகத்தை வளர்த்து வருகிறார்கள்.
வருகின்றார்கள்.
கொடிய யாகத்தையே வளர்த்து வரும்போது அந்த அக்கினி யாகமாகப்பட்டது வளர வளர ஆதி கையிலே ஆண்டவனால இருக்க முடியல, பகவானுக்கு இருக்க முடியல, பின்னால தாய்மார்களுக்கு இருக்க முடியல.
என்னையா என்னாச்சு? முடியல.
ஏன் இருக்க முடியல?
பின்னால இருக்கவங்க பாதி பேரு ஆளாத்தான் இருக்காங்க, கண்ணெல்லாம் மூடித்தான் இருக்கு.
நல்ல தூக்கம்.
அதாவது நல்ல இட்லி சாப்பாடு, இட்லி சாப்பிட்ட உடனே அந்த இட்லிக்கும் சாம்பார் சட்னிக்கும் நேரம் ஆக ஆக எனக்கே தூக்கம் வருது.
என்ன சரிதானே? அம்மா சரிதானே? வருமில்ல
பிறகு
அருமுறை உனக்கு
தூக்கம் வரும்.
ஆமா, எனக்கே தூக்கம் வருது.
ரெண்டு.
நீ போடுற மாத்திரைக்கு உனக்கு தூக்கம் வரும்.
ஆ
கரெக்டு.
அவங்களுக்கு
ஆ
ஆ,
சாயங்காலத்திலிருந்து முளைப்பாரி, அக்கினி சட்டி, மாவிளக்கு அப்படின்னு கொண்டு வந்தாங்க பாத்தியா?
மாவிளக்கு. ஆமா ஆமா,
அந்த அலுப்புக்கும் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கும் விரதம் வேற விட்டுருப்பாங்க.
அது வேற அம்மா அருள் வேற இருக்கா, முளைப்பாரி போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதனால தூக்கம் வரத்தான் செய்யும்.
ஆமா. பிறகு இப்போ வில்லுப்பாட்டு படிக்கிறதுக்கும் அவங்களுக்கு தாளாட்டுற மாதிரி தெரியுது.
அப்படியே தாலாட்ட மாதிரி இருக்கு.
அது கண்ணை முழிச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட கதையை விட்டுருவாங்க.
ஆ, அப்படியா?
கண்ணை மூடி கதை கேட்காங்க பாத்தியா?
ஆ, கண்ணை மூடிக்கிட்டு
ஆமாம், பாதி பேருக்கு இப்போ கண்ணு திறந்துருக்கு, பாதி பேருக்கு இன்னும் திறக்கலை.
திறந்துருக்கு, திறக்கல,
அப்படியா?
அந்த அம்மா அப்புறம் நான் என்ன சொல்லுதோம்னே கேட்க மாட்டேக்கு.
கேட்க மாட்டேங்குது.
கண்ணை வாரி வாரி அடிக்கி
கண்ணை வாரி வாரி அடிக்கனா கண்ணை முழிக்க முடியல, என்ன செய்ய?
முழிக்க முடியலண்ணே, முழிக்க முடியல.
தூக்கம் தூக்கம் சண்டால.
கண்ணை திறந்துக்கிட்டே இருக்கவங்க கதையை விட்டுருவாங்க.
ஆ,
சரிதானே?
ஆனா கண்ணை மூடி இருக்கவங்க கதையை கவனமா கேட்பாங்க.
ஆமா கேட்பாங்கல்ல.
அது எப்படி தாய் கண்ணை மூடவங்க தான் தூங்கிடுவாங்களா, அப்புறம் எப்படி கதையை கேட்பாங்க?
தூங்கிடுவாங்கன்னா காதுல கதை மட்டும்தான் கேட்கும்.
ஆ,
இந்த கண்ணு முழிச்சு கதை பார்க்க பத்தி அந்த பொம்பளை ஆளுங்க அவங்க நினைப்பாங்க, உன்னைய பார்க்காங்க, தாத்தாவை பார்க்காங்க, என்னைய பார்க்காங்க.
ஆமா, என்ன நினைப்பாங்க? ஆமா ஆமா, பார்க்காங்க.
நம்ம 6 பேரையும் மாறி மாறி பார்க்கும்போது
என்ன பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க தெரியுமா?
ஆ
இந்த ஆளுக்கு 24 வயசு இருக்குமா, 24
எவ்வளவு என்ன கிளினிக்கே வருது?
23 தானே இருக்கும்.
அப்படின்னு நினைக்காங்க, அப்படின்னு
ஆ
ஆ சரி.
நினைப்பாங்க. நம்ம அண்ணாச்சி சாயண்டியார் அண்ணாச்சியை பார்க்கும்போது இந்த மனுஷனுக்கு ஒரு 80 வயசு இருக்குமா?
என்ன உமக்கு வயசு குறையிட்டு எனக்கு கூடிக்கிட்டே ஓட்டும். ஆனால் என்னத்தை இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தானேயா, சின்ன பையன் சின்ன பையன் தானே அப்படின்னு மதிப்பாக சொல்லியிருக்கேன்.
ஆ, கரெக்டு, சின்ன பையன் தானே.
இதை மாற்றியும் சொல்லலாம்.
ஆமா, அப்போ இப்படி நினைப்பாங்க.
சரி.
அப்ப இப்படி நினைப்பாங்க.
ஆ சரி.
ஆனா சில பேர் இப்படி நினைப்பாங்க.
என்ன சரிதான்?
சில பேர் நம்ம ஊரா இருந்தா நம்ம ஊர் தாய்மார்கள்லாம் என்ன நினைப்பாங்க, இங்க எப்படியோ தெரியல.
ஆமா தெரியல தெரியல.
நம்ம இங்கே சொல்றதுக்கு வழி இல்லை,
ஆமா,
ஆ
நம்ம ஊரை தான் பேசுவோம்.
கவனமா பார்க்கும்போது இந்த தாய்மார்களுக்கு இந்த பிள்ளை இந்த சேலை எங்க எடுத்திருக்கும்?
என்ன சவுளி கடையில், சவுளி கடையில்
ஆ நீங்க சிரிக்கிறத பார்த்தா நீங்களும் அப்படித்தான் உங்களுக்கு.
அதானே கேட்டேன்.
ஆ இந்த பிள்ளை இந்த சேலை எங்க எடுத்திருக்கும்?
ஆ எங்கே எடுத்திருக்கோம்?
இந்த பிள்ளை போட்டிருக்கிறது கவரிங்கா இருக்குமா இல்லை தங்கமா இருக்குமா
கிட்ட உரசி பார்த்தா தான் தெரியும், உரசி பார்த்தா தான் தெரியும் தங்கமான்னு.
அப்படின்னு நினைப்பாங்க.
சரி.
சில பேர் நினைப்பாங்க, இந்த பிள்ளைக்கு ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சிருக்குமோ,
என்ன அப்ப?
ஆ,
ஆமா
ஒரு ஒரு போ
கரெக்டு, அவங்க நினைக்கிறதுக்கு நீ சொல்லிட்டியே.
என்ன ஆச்சு?
ஆ,
என்ன ஆச்சு?
சில ஒன்றும் இல்லை.
ஆ சரி போட்டும்.
சில பேர் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்காதோ, சின்ன பிள்ளையா இருக்குமா பெரிய பிள்ளையா இருக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் சிந்தனை மாறத்தானே செய்யும்.
ஆ சரிதானே? ஆ மாறுமில்ல.
ஒரு சில பேர் நினைப்பாங்க, இந்த பொண்ணு சிவப்பா இருக்காங்களே, ஓயாம பீஸ் வாஷ் பண்ணுவாங்களோ அப்படின்னு
ஆ சரிதானே? அதானே கேட்டேன்.
பீஸ் வாசி.
ஃபேஸ் வாஷ் இல்லையா?
என்னது?
Face wash, face wash, face wash.
ஓ பேசுவாசா? எனக்கு விவரம் தெரியும், நமக்கு என்ன தெரியுது?
நீர் யாருக்கு மாறா சொல்லுவாரு?
ஆமா,
அப்போ பார்க்குறவங்களுடைய கண்ணு வந்து பலவிதமாக யோசிக்கும் இல்லையா?
ஆ ஆமையா,
அப்போ நம்மளை இப்படியெல்லாம் நினைக்கும் போது கதையை விட்டுறத்தானே செய்வாங்க.
கண்டிப்பா
அதனால் நீங்கள் தூங்குங்க, கதையை கேளுங்க, நாங்கள் வில்லுப்பாட்டு படிக்கோம்.
கேளுங்க, நாங்க படிச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆ சரி சரி.
சரி.
அப்போ இந்த அட்டகாளியர்கள் 8 பேர்களும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி அக்கினி யாகங்களையே வளர்க்க வளர்க்க ஆதி கையிலே அரணாருக்கு யாகத்தை தாங்க முடியாமல் ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதி, இந்த நல்ல யாகத்தா, இந்த நல்ல யாகத்தா இருப்பேனோ இறப்பேன், சாகுவேனோ பிழைப்பேன், சக்தியே தெரியலை.
ஆமையா, ஆமா, வளர்க்க முடியாம வெளியே வெளியே இருதே கத்தாலே பேனோ பேனோ இளையே
ஆண்டவனும் சொன்ன போல், ஆண்டவனும் சொன்ன போல் ஆதிசக்தி அது செய்வான்.
போது சொன்ன போது யாது சொல்வாள்.
ஆண்டவனும் சொன்ன போது, ஆண்டவனும் சொன்ன போது ஆதிசக்தி அது சொல்வார்.
ஏ பார்வதி, உன்னையால வந்தவன, உன்னையால வந்தவன நான் அன்னைக்கே சொன்னேன்.
என்ன? ஆமா, நீங்க இப்படியே சொல்லுங்க. அந்த நேரத்துல இருந்து இப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க,
இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிள்ளை வரத்தை கொடுக்க வேண்டாம்னு என் பேச்ச நீ கேட்டியா?
கேட்க மாட்டோம்ட்டே.
சரி பரவாயில்ல, அதான் போச்சு.
சரி போட்டோம்.
இவ 8 பேரையும் எனக்கு தெரியாம சந்தனமான் சோலையில கொண்டு விட்டு வந்திருக்கிய.
ஆமா,
இவ 8 பேரு இன்னைக்கு அம்மா அப்பாவை தெரியாம என்ன நினைச்சுலாம் இவ அக்கினிய வளர்க்க.
வளர்க்கின்றாள்.
இந்த யாகத்தை என்னால பொறுக்க முடியல அம்மா, அதனால நீ அக்கினி யாகத்தை அணைத்து விட வேணும் என்று ஆண்டவன் அழுது புலம்ப பார்வதி பார்த்தா, சிவனை காப்பாத்தணுமானா நாம இப்பொழுதே சென்று யாகத்தை அணைக்க வேணும் என்று சந்தனமாம் சோலைக்கு வந்து அந்த ஆதிசக்தி பார்வதியும் சந்தனமாம் சோலை ஆண்டவனை காப்பார்.
ஆமா, வேண்டுமென்று. ஆமையா, என்ன செய்கிறாள்? அவன் அணைக்க வேண்டும். ஆமையா, இலே ஆத்த
அக்கினி அணைக்கவே யாகத்தை அணைக்கவே பார்வதியும் ஓடிவன்.
வேணும் வேண்டும் வந்து
எந்தண்டங்க காளியம்மா, எந்தண்டங்க காளியரியா, என்னுடைய வார்த்தைகள்
அம்மா அம்மா வார்த்தைகளே
அம்மா என்னுடைய வார்த்தைகள்.
ஏ வாரும் அம்மா காளியரே, வார்த்தை ஒன்று சொல்லக்கே.
எம்மோ கேளு
அக்கினி அணைக்கலன் ஆண்டவனும் மாண்டு போ, யாகத்தை அணைக்கலன் ஈசனுமே மாண்டு போ, வேள்வி அணைக்கலன்னா, வேள்வி அணைக்கலன்னா விமலனுமே மாண்டு போவான்.
என்ன போவா என்ன அண்டு போவாரு என்ன அணைக்கலன்னா ஆண்டு போவாரு.
எல்லா விமானமும் மாண்டு போறோம்.
ஏ தாயே சிவராமனங்கை அம்மா, நீ அக்கினி யாகத்தை அழைத்து போடவில்லையானா என் ஆண்டவன் மாண்டு போவார்.
அம்மா இல்லையானால் ஆமா
யாகத்தை அணைக்கவில்லையானா ஈசனே மாண்டு போவார் அம்மா.
ஆமாம்மா
ஆண்டவே இல்லையானா ஆதிசக்திக்கு மதிப்பு இருக்குமா?
மதிப்பு உண்ட
நான் மாவிலப்பேன், பூவிலப்பேன், மஞ்சள் குழி நான் மறப்பேன், பூ மறப்பேன், பொட்டிழப்பேன், என் பூமானை நான் இழப்பேன் அம்மா.
மறப்பே. ஆமா
என் ஆண்டவனை நான் இழக்க
ஆறுமணி அலங்காரம்
ஆமையா
அட்டகாளியரே உனக்கு சம்மதமா?
சம்மதம்மா.
என் கொண்டவனை நான் இழக்க கோபாலன் தங்கையே உனக்கு சம்மதமா?
ஆமா
என் பகவானை நான் இழக்க பாவையர்களே உங்களுக்கு சம்மதமா?
ஆமம்மா சம்மதம்மா.
நீ யாகத்தை அணைக்கலைன்னா இறைவன் மாண்டு போவாரடி, அதனால அக்கினி யாகத்தை அணைத்து போடுன்றா.
ஆமா அதானே என்ன
அக்கா பார்வதி, நான் வளர்த்த யாகத்தை என்னால் ஒருபோதும் அணைக்க முடியாது.
முடியாது
உன் ஆண்டவனை காப்பாற்றும் தத்துவம் அன்பு உனக்கு இருந்தா நீயே போய் அக்கினியில இறங்கு போ.
இருந்தா என்ன பொதுக்குன்னு இப்படி சொல்றா? ஏடி காளியம்மா ஓடியா வந்துட்டியா?
என்ன ஓடியாங்க வந்துட்டேன்.
நெய் குடத்தை தூக்காட்டி ஊத்து அக்கினியில.
ஆ ஊத்து கடகடன்னு ஊத்து.
என்ன பழைய பஞ்சாங்கத்தை நம்ம அக்கா பாடிக்கிட்டே இருக்கா?
ஆ பாடிக்கிட்டு இருக்கா.
அதானே கொண்டா ஊத்து.
ஆ அவன்டா ஊத்து.
4 லிட்டர் மண்ணெண்ணையும் கொண்டா குமுக்குன்னு குடிக்கட்டும்.
மன்னன் எதுக்கு?
சரி
அப்ப யாகத்திலெல்லாம் நம்ம தங்கச்சி நம்மளை இறங்க சொல்லிட்டா அப்படின்னு கோபத்துல சொன்ன உடனே ரோசக்காரி பார்வதி அக்கினி யாகத்தில இறங்கிய ஆண்டவனை காப்பாற்ற வேணும் என்று அவ வேப்பிலையும் கப்பரையும்
சரிதானே? ஆமா வேண்டும் என்று வேறையும்
விமலன் தேவி கையில் எடுத்து
லடித்து
அவள் மூன்று முறை சுத்தி வந்து
சுத்தி வந்து
முக்கண்ணு பகவானை மனதில் எண்ணிய அவன் நான்கு வேளை சுத்தி வந்து அவள் நாதனைத்தான் மனதில் எண்ணிய ஐந்து வேளை சுத்தி வந்து ஏ சுத்தி வந்து அவள் அக்கினி யாகத்திலே இறங்குவாளாய்.
மனதில் எண்ணிய சுத்தி வந்து எண்ணிய சுத்தி வந்து வந்து ஏ சுத்தி வந்து
ஏ அக்கினி
வாழாயே
அவள் யாகத்திலே இறங்கும் போது
கும்போது
என் தாயான சிவராமனங்கையை
நங்கைய.
ராமனங்கையே
பார்வதா தேவியாகப்பட்டவள் கோபம் கொண்டு சொன்ன உடனே அக்கினி யாகத்தில இறங்கினார்.
என்னய்யா? ஆமா.
பார்த்தா என் சிவராமனங்க, ஐயையோ அக்கால கோபத்துல தானே நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம், ரோசக்காரி இப்படி யாகத்துலலாம் இறங்கிட்டா, இவ யாகத்துல இறங்கினாலும் பரவாயில்ல, அத்தா பார்வதிக்கு உயிர் கொடுக்க கண்டிப்பா வருவார்.
என்ன என்ன சொன்னவன் பொசுக்குன்னு இறங்கிட்டாள. சரி, எப்படியும் வருவாரு.
சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமலே சிவன் இல்லை.
ஆமா
அப்போ சக்திக்கு உயிர் கொடுக்க வரும்போது சிவன் நமக்கு சாபத்தை கொடுத்தாலும் கொடுத்து விடுவாரே.
ஆமா, கொடுப்பார்ல.
அதனால அக்காவோட சேர்ந்து நம்மளும் அக்கினி யாகத்துல இறங்கிட வேண்டும் என்று காளியர்கள் 8 பேர்களும் அந்த பார்வதிக்கு பின்னால, பார்வதிக்கு பின்னால,
இறங்கணும். ஆமா. என்னய்யா? பின்னால
ஐயா பின்னால
ஆல
அம்மா பாவையர்கள் இறங்குவாளா.
இறங்குவாளா
பார்வதிக்கே பின்னால ஏ பாவையர்கள் இறங்குவாரா.
பின்னால
அப்பம் பாவையர்கள் பின்னால
ஆல
மாரியம்மா இறங்குவாளா.
இறங்குவாளா
இறங்குவாளா
அவ மாரியம்மா பின்னால
நாள
ஐயா பின்னால
இந்த சிவராமன் அங்கை இறங்குவாளா.
இறங்குவாளா
இறங்குவாளா.
அப்போ அட்டகாளி 8 பேரும் தாய 8 பேரும்
பேரும் பேரும்
பேரும்
அவ அக்கினி யாகத்தில இறங்குவாள.
இறங்குவாளா
தாய 8 பேரும்
பேரும்
அக்கினி
அவளோ யாகத்தில வந்து இறங்கும் போது
போது
இறங்கும் போது
அட்டகாளி 8 பேர்களும் அக்கினி யாகத்தில இறங்க யாகத்தினுடைய வெக்கையில 8 பேரும் கருகி உருகி போனா.
அமைய.
அப்ப ஆண்டவனுக்கு அக்கினி அணைந்து வெக்கை வேள்வி குறைந்து விட்டது.
ஆமா. குறைஞ்சது.
வெக்க குறைஞ்ச உடனே சிவபெருமான் பார்வதி எதிர்பார்த்திருந்தார். பார்வதி வரவே இல்லை.
வரல.
போன பார்வதி இன்னுமே திரும்பி கைலாசத்துக்கு வரவில்லையே அப்படி என்று சொல்லி பார்வதா தேவியை ஞான திருஷ்டியினால் பார்க்க, ஐயையோ பார்வதி நமக்காக யாகத்துல இறங்கி 8 பேரும் சேர்ந்துலாம் இறங்கிட்டா, இப்பொழுதே சென்று நாம 8 பேர்களுக்கும் பார்வதிக்கு உயிர் கொடுக்கணும்.
ஆமா. சரி, பார்க்கும்போது என்ன? ஆமா, வேணும்.
ஏன்னா மகுட சங்காரம் முடிக்க இவ 8 பேரும் நமக்கு வேணும்.
வேணும் ஐயா.
அப்படி என்று ஆண்டவன் தீர்த்தமும் திருபிரம்பும் கையிலே எடுத்து சந்தனமாம் சோலையிலே வந்து ஆண்டவன் என்ன செய்கின்றார்?
என்ன எடுத்து அமையா என்ன செய்கிறார்?
ஆ தீர்த்தம் கொண்டு தெளிப்பாராய்
தெளிப்பாரா
தெளிப்பாரா
தெளிப்பாராய்.
அங்கே திருவிரம்பால் தட்டுவார்.
தட்டுவாரா
கொண்டு தெளிவாரா
தெளிப்பாரா
திருப்பிரம்பா தட்டுவாரா.
அங்கே தீர்த்தம் கொண்டு தெளித்த
தெளித்த போதிய
தெளித்த போது
போது திருவிரம்பாலே தட்டும் போது
தட்டும் போதிய
தட்டும் போது
என் தேவிமார்கள் 8 பேரும்
எட்டு பேருவா
எட்டு பேரும்
தூங்கி நல்லா முழித்ததை போய்
ததை போ
முழித்ததை
தூங்கி முழித்ததை போய் அம்மா சுந்தரமா எழுந்து வாரா.
ததை போ எழுந்து வார அங்க முழித்ததை போ
சுந்தரமா எழுந்து வாராயே.
அம்மா எழுந்தரித்து வார போது
போதிய
வார போது
தாய வீர பல்லா விரிசடையா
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 தாய சிவராமன் அங்கையே
மன்னங்கையா
மரங்கையே
அம்மா விரித்தாடும் தளமுடியாய்
அருந்தலமுடியா
வீரபல்லா விரிசடையா
அக விரிசடையா
ஏ விரித்தாடும் தரமுடியா.
அங்கே கோரவாயா கோர பல்லா கோரமுக கண்ணழகா அப்பு நல்ல சடையழகிய அப்பு சடையழகிய
பல்லா ஏ கண்ணழகா அம்மா சடையழகி
ஐயா
ஓடியா ஓடியா
அவன் அங்கார ரூபக்காரி
அரூபகாரியா
ஓடியா
அம்மா ஆங்கார ரூபக்காரி
சடையழையா
தாயை எறிந்த முகமா சிவந்த கண்ணா
ஏ சிவந்த கண்ணா
கண்ணா
ஏ சிவராம நங்கைக்குத்தான் ஏ நங்கைக்குத்தான் அம்மாளுக்கு 7 பாகம்
அங்கே
ஓ தலமுடியா
தலைமுடியா.
எரிந்த முகம் சிவந்த கண்ணா ஏ ஏழு பாவம்
அஜலந்த கண்ணா
அம்மாளுக்கு முட்டை போல தாய மொழியழகாய்
அம்மா மொழி அழகா
அழகா
முள நீண்ட பல்லழகா
ஏ பல்லழகா
பல்லழகா
அவ 5 சடை காரியம்மா 5 சடை காரியம்மா
அம்மா காளி அம்மா காளி அம்மா
அவ அரணாரோட தேவியம்மா
அம்மா
ஐந்து சடை காளி அம்மா ஏ
ஓடியா
ஏகாளியம்மா
அரணருட தேவி அம்மா.
அம்மாளுக்கு வடக்கு வந்து விழுந்த சடை ஏ சிவராமன் அங்கை நாகம்மாளா தாய வடகடல உனக்கு நீராட,
ஏ விழுந்த சடை நாகமாலா நீராட
தெற்கே வந்து உனக்கு விழுந்த சாட,
விழுந்த சாட
எம்மா தென்கடலும் நீராட, தாய மேலு பக்கம் விழுந்த சாட,
நீராட அம்மா விழுந்த சாட
மேல்கடலும் நீராட,
அவளுக்கு நீராட
ஏ சிவராம நங்கையம்மா தாய கீழே பக்கம் உனக்கு விழுந்த சாட,
அம்மா நங்கே அம்மா விழுந்த சாடை
எம்மா கீழ்கடலும் நீராட,
நீராட
தாய உச்சியில உனக்கு விழுந்த சாட,
விழுந்த சாட
விழுந்த சாட,
விழுந்த சாடை
உலகமெல்லாம் நீராட.
நீராட
விழுந்த சாடை
விழுந்த சட
உலகமெல்லாம் நீராட.
தாயை எரிந்த முகமோ செவந்த
கண்ணா
சிவந்த கண்ணா
கண்ணோ ஏழு பாகம் தலையழகும் அட்டகாளியர்கள் 8 பேர்களுமாக
தலையழகும்
ஆமா
அக்கினி யாகத்திலே இருந்து எழுந்தரித்து வரும்போது தூங்கி முடித்ததை போல் சுந்தரமாக அம்மா எழுந்தரித்து வந்தார்.
வரும்போது ஆமையா
அவளுக்கு வீரப்பல்லும் விரிசடையும் இடித்தாடும் தல முடியும், கோரவாயும் கோரப்பல்லும் கோரமுக கண்ணழகும், அப்பு சடையழகி அங்கார ரூபக்காரி.
தலை முடியும் அழகும் ஆமா
காளியர்கள் 8 பேரும் எழுந்தரித்து வந்தால்ல பகவானுக்கு முன்னால அடிபணிந்து வணங்கி நின்று, ஆண்டவா பரம்பொருளே, உயிரையும் கொடுத்து எங்களுக்கு பெயரையும் கொடுக்க வேணும் என்று சொல்ல.
ஆமையா ஆஹா நின்று ஐயா சொன்னபோது.